ஹலோ கைஸ், இன்னைக்கான கதைக்களத்துக்குள்ளே போகலாம். மகா ரொம்பவே சூர்யா மேலே கோவமாக இருக்காங்க. அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன்றாங்க. விஜய், தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்து கூப்பிட்டு பார்த்துட்டாங்க. அடுத்தது ஐஸ்வர்யாவும் வந்து கூப்பிட்றாங்க, அப்பவும் வரமாட்றாங்க. அப்போ சூர்யாவோட அம்மாவே வந்து மகாவை கூட்டிகிட்டு போக வராங்க. மகாவைகிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி மகாவை தனியாக ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. மகா, நீ நான் உங்ககிட்ட வந்துட்டு இது வரைக்கும் கடுமையாக தான் நடந்திருக்கேன், ஒரு மாமியாராக கூட நடந்தது கிடையாது. ஆனால் நீ வந்துட்டு என்னை வந்துட்டு ஒரு அம்மா மாதிரி தான் பார்த்துருந்துருக்க. எவ்வளோ சமயத்தில் என் கூட சப்போர்ட்டாக நின்றுருக்க. அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த நேரத்தில் உனக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கணும். எப்பொழுதுமே நான் சூர்யாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பேன். ஆனால் இந்த வாட்டி சூர்யா மேலே உண்மையாலே தப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் உன் பக்கம் தானம்மா சப்போர்ட்டாக இருக்கணும். அங்கேருந்து உன்னை நான் போகவே விட்டுறக்கூடாது, என்னை மன்னிச்சிருமா, தயவு செஞ்சு என் கூட வா மகான். தப்பாக நினச்சிக்காதீங்க அத்தை, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து கூப்பிட்றீங்க, ஆனால் நான் எனக்கு வர மனசு இல்லை அப்படின்னு மகா சொல்கிறாங்க. இல்லை மகா, இதில் ஏதோ உண்மை ஒளிஞ்சிருக்குது. எனக்கு சூர்யாவை பற்றி தெரியும், உனக்கும் தெரியும் உன் புருஷனை பற்றி, அவன் எப்படிப்பட்டவன்ட்டு. நானே அவனை பற்றி சொல்லக்கூடாது, ஆனால் இதில் ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கு. அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்கலாமா? நீ எனக்கு துணையாக நின்னா நான் சீக்கிரமாக உண்மையை கண்டுபிடிச்சிருவேன். உண்மையாலே தப்பு சூர்யா மேலேன்னா நானே உன்னை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாமா, தயவு செஞ்சு என் கூட வா அப்படின்றாங்க. மகாவும் அவங்க அத்தை கூட கிளம்பி திரும்பி வீட்டுக்கு போகிறாங்க.